ஆகாஷவாணி. சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை. மூன்றாவது முறை திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் 100 நாள் சாதனைகள். எழுதியவர் என். ஹேமாவதி.
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக மூன்றாவது தடவை பொறுப்பேற்று முதல் 100 நாள்களை கடந்திருக்கிறது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு. மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி தனது 3.0 ஆட்சிக் காலத்தை தொடங்கிய பிரதமர் இந்த 100 நாள்களில் குறிப்பிடத்தக்க பல்வேறு இலக்குகளை எட்டியிருக்கிறார். தொலைநோக்குக்கான மிக நீண்ட பயணத்தில் மூன்றாம் ஆட்சிக் காலத்தின் இந்த 100 நாள்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. சிறப்பு அம்சமாக இந்த 100வது நாள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளன்றே வந்தது நாடு முழுவதும் இரட்டிப்பு கொண்டாட்டத்தை உருவாக்கியது. அதற்கான முன்னோட்டங்கள் இந்த முதல் 100 நாள் ஆட்சிக் காலத்தில் தொடங்கப்பட்டுள்ளன. சர்வதேச உற்பத்தி மையமாக இந்தியாவை உயர்த்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக கடந்த 100 நாள்களில் 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் நகரங்கள் அமைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் புனே, தானே மற்றும் கர்நாடகாவின் பெங்களூருவில் மெட்ரோ ரயில் பணிகளுக்கு 30,700 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் சூரிய சக்தி திட்டத்தில் 3.5 லட்சம் வீடுகளுக்கு சூரிய மின்சக்தி வசதி செய்யப்பட்டுள்ளது. முத்ரா கடன் திட்டத்தின் வரம்பு 10 லட்சம் ரூபாயிலிருந்து 20 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த 100 நாட்களுக்குள் 8 புதிய ரயில்வே வழித்தடங்களுக்கான ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டங்கள் வாயிலாக 4.42 கோடி மனித நாட்கள் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேசத்தின் 2 இடுக்குகளை கூட இணைக்கும் வகையில் தொடர்ந்து ரயில்வே மேம்படுத்தப்பட்டு வருகிறது. சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அரசின் முதன்மையான கவனிப்பில் உள்ளன. கடந்த ஆட்சிக் காலத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு அளித்த அறிக்கையை புதிய அரசின் அமைச்சரவை ஏற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான மசோதா நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 5 ஆண்டு ஆட்சி முடிவதற்கு முன் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். புதிய அரசு பொறுப்பேற்ற இந்த 100 நாட்களில் 3 லட்சம் கோடி மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். 15 லட்சம் கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவில் உள்ள மெகா துறைமுகத்திற்கு 76,200 கோடி ரூபாய்க்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இது உலகின் முதல் 10 துறைமுகங்களில் ஒன்றாக இருக்கும். 25,000 கிராமங்களை இணைக்கும் வகையில் 62,500 கிலோமீட்டர் சாலைகள் மற்றும் பாலங்கள் கட்டுவதற்கும் மேம்படுத்துவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. விவசாயத்துறையில் புரட்சியை ஏற்படுத்துவதையும் ஸ்டார்ட் அப்புகள் மற்றும் கிராமப்புற நிறுவனங்களுக்கு ஆதரவு அளிப்பதையும் நோக்கமாக கொண்டு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. 60 கோடி இந்தியர்களுக்கு வீடுகள், கழிவறைகள், குடிநீர், மின்சாரம் ஆகியவை கிடைத்துள்ளதாகவும் உள்துறை அமைச்சர் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். அரசின் 100 நாள் சாதனைகள் குறித்து செய்தியாளர்களிடையே பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், இந்த 100 நாட்களில் உள்கட்டமைப்பில் 3 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். குறைந்தபட்ச ஆதரவு விலை 5% முதல் 12.7 சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கூடுதலாக விவசாயிகளுக்கான பிரதமரின் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 17வது தவணையிலிருந்து 20,000 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு 9.3 கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும் டாக்டர் முருகன் தெரிவித்தார். மேலும் இந்த முதல் 100 நாட்களில் நாடு முழுவதும் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் 3 கோடி வீடுகள் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதையும் டாக்டர் எல் முருகன் சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டில் இந்த 100 நாட்களுக்குள் சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கும் மதுரையிலிருந்து பெங்களூருவுக்கும் 2 வந்தே பாரத் ரயில்களுக்கு பிரதமர் அனுமதி அளித்து தொடங்கி வைத்திருக்கிறார். தூத்துக்குடியில் 100 நாள் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒரு புதிய முனைய துறைமுகம் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டை பெற்றுள்ளது. 11 புதிய நகரங்கள் பண்பலை வானொலி விரிவாக்கத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த 100 நாள் செயல்பாட்டின் முத்தாய்ப்பாக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர் அனைவருக்கும் காப்பீடு வழங்க மத்திய அரசு முடிவெடுத்திருக்கிறது. 6 கோடி மூத்த குடிமக்களை உள்ளடக்கிய 4.5 கோடி குடும்பங்களுக்கு இந்த திட்டம் பயனளிக்கும். ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் என்ற வகையில் இந்த காப்பீடு வழங்கப்படும். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இந்த 3.0 ஆட்சிக்காலம் தேசத்திற்கு பொற்காலம் என்றால் மிகையில்லை.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை மூன்றாவது முறை திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் 100 நாள் சாதனைகள். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.